Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما يخشى الله من عباده العلماء. وقال النبي صلى الله عليه وسلم: عينان لا تمسهما النار، عين سهرت في سبيل الله، عين بكت من خشية الله، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. அற்புதமாக இந்த ஆன்மீக மாநாடு ஹசரத் கிபிலா அவர்களுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஷேகுனா ஹசரத் அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த வளத்தையும் தந்தருள்வானாக. இங்கு வருகை தந்து சிறப்பித்து கொண்டிருக்கிற கண்ணியத்திற்குரிய சாதிக் ஹசரத், கண்ணியத்திற்குரிய ஹலீல் ஹசரத் ஓமலூரி அரசு காசி, இதை போல பெரும் பெரும் ஆலிம் பெருந்தகைகள் திருச்சி ஷரீப் ஹசரத் வருகை தந்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து முஸ்தபா ஹசரத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். இதை போல ஹாரூன் ஹசரத் அவர்கள் நமக்கு முன்னால் பேசிய ஆலிம் பெருந்தகை, இப்படி ஏராளமான உலமாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். வருகை தந்திருக்கிற உலமாக்கள் அத்துணை பேர்களுக்கும், கீழே அமர்ந்திருக்கிற முரீதீன்கள், மாணவ கண்மணிகள், உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை கூறி, நானே பயானை கேட்பதற்காக வந்திருக்கிறேன். இந்த மஜ்லிஸிலே கேட்க இடமளிக்காமல் எப்படியாவது நீங்கள் எதையாவது பேசுங்க என்று சொல்லி நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஹசரத் சொன்னதைப் போல ரபுல் ஆலமீன் எதை பேச வைக்கிறானோ அதை கொண்டு அல்லாஹ் அசரை ஏற்படுத்துவானாக. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு உலகம் முழுக்க அரட்டையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை, சிரிப்பு அரங்கத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிற போது அல்லாஹ்விடத்தில் அழுது சாதிக்க வேண்டும் என்பதை உலகத்திலே ஆன்மீகவாதிகள் மட்டும்தான் கற்றுத்தருகிறார்கள். இந்த அழுகைக்கான பலன் வேறு எதிலும் இல்லை. பல்வேறு வகையில் அழுதிருக்கிறார்கள் என்று முஃபஸிரீன்கள் அழுகையையே பல்வேறு வகையாக பிரித்து எழுதுகிறார்கள். புகாஉ மினல் ஹஷியா, ஆயத்துக்களை ஓத ஆரம்பித்தால் அழுக ஆரம்பித்து விடுவார்கள். உமர் ரலியல்லாஹு, சொர்க்கத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட உமர் ரலியல்லாஹு தஆலா, இன்ன அதாப ரப்பிக லவாக்கிஅ ஃபமா லஹு மின் தாஃபி, அல்லாஹ்வினுடைய வேதனை நிகழ்ந்தே தீரும், அங்கே தடுப்பதற்கு ஆள் இருக்க மாட்டார்கள் என்ற வசனம் வருகிற போது மயங்கி விழுந்ததாக வரலாறு சொல்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா இரண்டு பேர்கள் பிடித்து கொண்டு வந்து உமர் ரலியல்லாஹ்விடத்திலே நிறுத்துகிறார்கள். இவர் குர்ஆனை தப்பாக ஓதுகிறார், குர்ஆனையே தப்பாக ஓதுகிறார். உமர் ரலியல்லாஹ் தலையை தூக்கி பார்க்கிறாங்க. யாருன்னாக்கா அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹ். பார்த்தவுடன் அழுதார்களாம் உமர் ரலியல்லாஹு தஆலா. தஹஜ்ஜத்தின் வேளையில் பெருமானாரோடு நானும் அபூபக்கர் ரலியல்லாஹுவும் சென்றோம். அப்பொழுது அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு ஓதிக்கொண்டிருந்தார்கள். ஃபகைஃப இதா ஜிஅனா லிகுல்லி உம்மத்தின் பிஷஹீத் என்று ஓதினார்கள். அழுது கொண்டே ஓதினார்கள். இதை கேட்ட பெருமானாரும் அழுதார்கள், நாங்களும் அழுதோம். பெருமானார் சொன்னார்கள், குர்ஆன் எப்படி இறங்கியதோ அப்படி ஓதுகிறார் என்று சொன்னார்கள். இவர்களை பார்த்தா தவறாக ஓதுகிறார் என்று சொன்னீர்கள். அல் குர்ஆனின் வசனங்களை கேட்டு கேட்டு அழுதார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு ஒரே ஒரு வசனத்தை நினைத்து நினைத்து அழுவார்கள். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. தர்ரத் அளவுக்கு அணு அளவு தீமை செய்யாதவன் உலகத்தில் யார் இருக்கிறார்? ரப்பே, தீமைக்காக பிடித்து விடாதே ரப்பே, இந்த உலகம் முழுக்க தீமைகள் நிறைந்திருக்கிறது என்று அழுதார்களே அல்லாஹ்விடத்திலே. இன்றைக்கு அந்த அழுகை எங்கே போனது? அரட்டை அரங்கங்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவம், சிரிப்புக்கு கொடுக்கிற முக்கியத்துவம் இந்த உம்மத் அழுகைக்கு தரவே இல்லை. ஆனா அல்லாஹ்வுக்கு நியமத்திலேயே பிடிச்சமான நியமத் இந்த அழுகை. புகா உல் ஹுசுன் என்று எழுதுகிறார்கள். தான் இருக்கிற போதே தன்னுடைய பிள்ளைகளை அடக்குவது, இதைவிட கவலை உலகத்தில் என்ன இருக்க முடியும்? புகா உல் ஹுசுன். பெருமானார் அழுதார்கள். இப்ராஹிம் தன்னுடைய மகன் 3 வயதிலே இறக்கிற போது அழுகிறார்கள். என்ன நாயகமே அழுகிறீர்கள்? ஐநானி தத்மஆன் வல் கல்பு யஹ்சுன், ரெண்டு கண்களும் அழுகிறது, ஆனால் என் மகன் இல்லையா, உள்ளம் கவலை கொள்கிறது என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத அழுகையும் பதிவாக இருக்கிறது. புகா ஷௌக், ரசூலின் மீது காதல் கொண்டு அழுத அழுகை. இப்படியும் நபித்தோழர்கள் அழுதார்கள். உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் வஃபாத்தான போது, யாராவது பெருமானார் இறந்து விட்டதாக சொன்னால் கொன்று விடுவேன், பெருமானாரின் ரூஹ் மிஅராஜுக்கு சென்றிருக்கிறது, யாரும் இறந்து விட்டதாக சொல்லாதீர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு வருகிறார்கள். ஒமா முஹம்மதுன் இல்லா ரசூல் ஹதத் மின் கப்லிஹி ருசுல். ரசூலுல்லாவுக்கு முன்னாடி நிறைய நபிமார்கள் வந்தார்கள், அவர்களும் இறந்து விட்டார்கள், பெருமானாரும் இறந்திருக்கிறார்கள். உமர் அலி அல்லா அபூபக்கர் அலி அல்லாட்ட சொன்னாங்களா, இது எனக்கு தெரியும், ஆனால் அபூபக்கரை உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? பெருமானார் எப்பொழுது ஜுமாவுக்கு பேசினாலும் ஒரு கட்டையிலே சாய்ந்து கொண்டுதானே பேசுவார்கள். ஒரு பெண்மணி வயதாகிவிட்டது ரசூலே, உங்களுக்கு ஒரு மெம்பர் செய்து தருகிறேன் என்று மெம்பர் செய்த போது பெருமானார் அந்த மெம்பரில் ஏறி அமர்ந்தார்கள். அந்த கட்டை அழுதது நினைவிருக்கிறதா? ஒரு அறிவு கூட இல்லாத, எந்த ஆற்றலும் இல்லாத அந்த கட்டை பெருமானாரின் பிரிவை நினைத்து அழுதது என்றால், ஆறறிவு படைத்த நான் என்னை மனிதனாக அல்ல புனிதனாக மாற்றிய அந்த மாணவியின் பிரிவை எப்படி தாங்க முடியும்? அதனால் நான் அழுகிறேன். பிலால் ரலியல்லாஹு தஆலா பெருமானாரினுடைய வஃபாத்துக்கு பின்னால் சிரியா சென்றார்களே, 6 மாத காலம். பெருமானார் கனவில் தோண்டி சொன்னார்கள், பிலால் என்னை மறந்து போனாயா? பிலால் உன் நினைவில் நான் இருக்கிறேன். மனைவிட்ட சொல்லல, மக்கள்கிட்ட சொல்ல, யார்கிட்ட சொல்லல. பயணப்படுகிறார்கள், மதீனா வருகிறார்கள். வந்தால் எல்லோரும் பிலால் ரலியல்லாஹுவை பார்த்ததற்கு பிறகு யாருக்கு பாங்கு சொல்ல மனம் இருக்கும்? எல்லாரும் பாங்கு சொல்லுங்க. பெருமானார் பிலால் ரலியல்லாஹு முடியாதுன்ட்டாங்க. ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு வர்றாங்க. யா அம்மி அத்தின் சிச்சா பாங்கு சொல்லுங்களே, கேட்கணுமே. பெருமானாருக்கு ஒப்பாக இருக்கிற, உருவத்தில் ஒப்பாக இருக்கிற 2 பேர பிள்ளைகளை பார்த்து பிலால் ரலியல்லாஹு பாங்கு சொல்லுகிற போது மதீனா முழுக்க அழுதது. ஒரு சின்ன பிள்ளை கேட்டாராம், நம்மை விட்டு போன பிலால் திரும்பி வந்து விட்டார்கள், போன ரசூல் எப்பொழுது திரும்பி வருவார்கள்? போன ரசூல், இந்த ஏக்கம், பெருமானாரோடு சொர்க்கத்தில் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறோமே, அதற்காக 2 சொட்டு கண்ணீர் விட்டிருக்கிறோமா? அல்லாஹ் அக்பர். புகா உர் ரஹ்மா என்று எழுதுகிறார்கள். இந்த உம்மத்தை நினைச்சு பெருமானார் அழுத அழுகை கொஞ்சமா நஞ்சமா? புகா உர் ரஹ்மா. மினா என்பதே கல் ஹம்ல, தாயின் கருவறையைப் போல.
மினா தாயின் கருவறை. கருவறை அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்கும். 50 கிராம் இருக்கும்போது வளர்ந்து கொடுக்கும். 1 கிலோ வளரும், 2 கிலோ வளரும், 4 கிலோ வளரும். இதை போல தான் பெருமானார் மினாவுக்கு செல்லுகிற போது ஏறத்தாழ 90,000 பேர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு 40 லட்சம் பேர் மினாவில் இருக்கிறார்கள். விரிந்து கொடுக்கிறது. உலகமே முஸ்லிமாகி மினாவுக்குள் போனால் மினா விரிந்து கொடுக்கும் எலாஸ்டிக் பூமி. உலகத்திலேயே அற்புதமான எலாஸ்டிக் பூமி ஒன்று இருக்கிறது என்றால் அது மினா. அந்த மினாவிலே பெருமானார் அழுத அழுகை, சஜிதாவிலே விழுந்து அழுதார்கள். வரலாறு சொல்கிறது, ஜிப்ராஹில் அலைஹிஸ்ஸலாம் தட்டி எழுப்பி, ரசூலே உங்கள் உயிர் போய்விடும் போல் தெரிகிறது, நீங்க மௌத்தாயிருவீங்க போல தெரியுது. அல்லாஹ் என்ன வேண்டும் என்று கேட்டான், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். பெருமானாருக்கு எவ்வளவு தேவைகள். அந்த நேரத்தில் 6 பிள்ளைங்க இல்லை, 3 ஆம்பளை புள்ள 3 வயதுக்குள் மரணம், 3 பொம்பளை புள்ள 30 வயசை தாண்டவில்லை. உம்மு குல்சூம் மரணம், ஜைனப் மரணம், ருக்கையா மரணம். பெருமானார் கேட்டிருக்கலாம், என் பிள்ளைகள் எல்லாம் எனக்கு முன்னால் சென்று விட்டார்கள் ரப்பே, அவர்களுக்கு சொர்க்கத்தை கொடு கேட்டிருக்கலாம். அல்லது இருக்கிற பாத்திமாவுக்கு நீண்ட ஆயுளை கொடு, குழந்தை வளத்தை கொடு கேட்டிருக்கலாம். எதுவுமே கேட்கல. பெருமானார் எழுந்து என்ன கேட்டார்கள் தெரியுமா? இந்த அழுத கரங்களோடு பெருமானார், அழுத கண்களோடு பெருமானார் சொல்லுகிறார்கள், என் உம்மத்து முழுக்க சொர்க்கம் வேண்டும். புகா உர் ரஹ்மா. 82 வயசுல
உங்களுக்கு வந்து அல்லாஹுவை நினைவூட்ட வேண்டும் என்பது என்ன கடமையா, தேவையா? எதற்கு? அழுகிற அழுகைகள், தொழுகிற தொழுகைகள், புக்கா உர் ரஹ்மா. இந்த உம்மத்தை எப்படியாவது கரை சேர்க்க வேண்டும் இல்லையா?
அல்லாஹ் சொல்லிட்டான், ரசூலே 3ல ஒரு பகுதிக்கு தான் ஜிப்ராஹில் வந்து சொல்றாங்க, 3ல ஒரு பகுதிக்கு சொர்க்கம். மீண்டும் சஜிதாவில் விழுந்து அழுதார்கள். உயிர் போய்விடும் போல் தெரிகிறது ரசூலே, என்ன வேண்டும்? பாதி பேத்துக்கு சொர்க்கத்தை தர்றேன்ட்டா அல்லாஹ். முடியாதுன்னு சஜிதாவில் விழுந்தாங்க. கடைசியில் அல்லாஹ் சொன்னான், உம்மத்து முழுக்க களிமா சொன்ன அத்துணை பேர்களுக்கும் சொர்க்கம் இருக்கிறது, அதற்கு சொர்க்கம் இருக்கிறது. தண்டனையை பெற்று அவர்கள் சொர்க்கம் சென்று விடுவார்கள். அழுது அழுது பெருமானார் இந்த உம்மத்திற்கு நிறைய சலுகைகளை வாங்கி கொடுத்தார்களே, நாமும் கொஞ்சம் அழுவோம், நாமும் கொஞ்சம் அழுவோம். தொழுகையின் நேரம் வந்துவிட்டது. அல்லாஹ்விடத்திலே அருளை பெறுவோம். அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைப்பவர்களை அல்லாஹ் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த மஜ்லிஸில் தான் விட்டிருக்கிறோம். நம் தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து அல்லாஹ் தன்னோடு நம்மை இணைத்துக் கொள்வானாக. வாஹ்ரு தாவானானில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.